வணக்கங்க. 27/2/25 மதியம் வீடியோ பதிவில் யூடியூப் ஷார்ட்ஸில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு தார்பார்கர் சினமாடுங்க, காரி காளை கன்று என மொத்தம் 3 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி காளை கன்று, நல்ல ஜெட் பிளாக் கலருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. நல்ல ஜெட் பிளாக்ல தெளிவான காளை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் கேட்டுக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மதியம் 2:30லேருந்து 3 மணி வரைக்கும் நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோங்க. கடந்த ஒரு 6 வருடங்களாக நம்ம வந்து யூடியூப்பில் விற்பனை பதிவுகள் போடுறோங்க. நாள்தோறும் வீடியோக்கள் வந்து தவறாமல் 2500க்கும் மேற்பட்ட வீடியோ பதிவுகளை அதில் பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். அதனால் அந்த வீடியோவை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த தரமான காளைக்கன்றோட விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. 9894722151ங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, நிறை சினைங்க, தார்பார்க்கர் சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க, மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். தலையீத்துலேயே நீங்கள் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு குறைஞ்சபட்சம் 3, அதிகபட்சம் ஒரு 4 லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. மடி உடல் எதை வேணாலும் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கிங்க. அந்தளவுக்கு ஒரு தெளிவான ஒரு தார்பார்க்கர் சினை மாடு. நிறை சினைங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிங்க, ஆனால் அதனுடைய ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. 2 சுழி இல்லைங்க, ஒரே ஒரு சுழி தான். மற்ற எல்லா சுழிகளும் தெளிவாக இருக்குது, குணத்தில் இருக்குது, இளம் பொருளாக இருக்குது, தலையீத்தில் இருக்குதுங்க. பல் வந்து 4 பல்லிருந்து 6ஆம் பல்லுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான காரி காளை கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தாய்மாட்டிலேருந்து பிரித்தாச்சுங்க. பால் வந்து இப்போ குடிக்கிறது இல்லை, தவிடு மட்டும்தான் பிணைஞ்சு வச்சு வளர்த்துறோங்க. கண்ணுக்கு குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. இந்த காரி காளை கன்றினுடைய 5 மாதமான காரி காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. 2 காரி கன்றுகள் போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து 19,000ங்க. இந்த கன்று 11,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. மேலே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகள் பற்றின தெளிவான விளக்கம் கேட்டுக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவுகள் அனைத்து வீடியோக்களும் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.